மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு வரை உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திர பகவான் பிரவே பயணம் பண்றார். அப்போ என்ன ஆகும்னா, அடுத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்கும். சொத்து பத்துக்கள் மூலமாகவும் ஆதாயங்கள் இருக்கும். பிறர் மூலமாக உங்களுடைய காரியங்களை நீங்கள் அழகாக சாதித்துக் கொள்ள முடியும். பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல்களுக்கேற்ற ஆதாயங்களும் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். பல சுகங்களை அனுபவிக்கக்கூடிய வாரம். நல்ல உணவு, நல்ல தூக்கம், சொந்த பந்தங்களை கண்டு மகிழ்வது, மற்றவர்களோட சந்தோஷமாக நேரத்தை செலவிடுவது என இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவே இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். அதற்கேற்ப நிறைய சுப செலவுகளும் இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி வரப்போறது, ஒரு திருமணம் நிச்சயமாகலாம், ஒரு வீட்டுக்கு ஏதாவது புதுசாக ஒரு குடியேறக்கூடிய ஒரு ப விசேஷங்கள் ஏதாவது வரலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய சுப செலவுகளை மேற்கொள்வீர்கள். அடுத்தது கணவன் மனைவி உறவும் வந்து ரொம்ப இணக்கமான போக்கு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அந்த புரிதல்ங்கிறது அதிகமாகும். அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவும் கணவனுக்கோ மனைவிக்காகவும் நீங்கள் வந்து ஒரு பொருள் செலவு பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச சாமானை வாங்கி தரது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, இது போன்ற பல சுப செலவுகளையும் நீங்கள் செய்வீர்கள். ஆனால் இந்த வாரத்தினுடைய அந்த இறுதியில மட்டும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். அது உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம். அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை செய்கிறவங்க, ஆயுதங்களை கையாள்பவர்கள், ஒரு மெக்கானிக்கல் லைன்ல இருக்கீங்க, இல்லாட்டி ஷார்ப்பான விஷயங்களை நீங்கள் கையாள்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒவ்வாமை தொடர்பான விஷயங்கள் கொஞ்சம் சங்கடங்கள் தரும். ஒரு ஃபுட்டுனால ஒரு அலர்ஜி வரலாம், இல்லாட்டி ஸ்கின்னில் ரேஷஸ் மாதிரியான அலர்ஜி வரலாம், இல்லை நெருப்பு காயங்கள் உடம்புல ஏற்படலாம், விளையாடும் போது அடிபட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் இருப்பது மிக அவசியமாகிறது. அடுத்தது உங்களுக்கு வேலையிலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி ரொம்ப ரொம்ப திருப்தியான மனநிலை தான் உங்களுக்கு இருக்கும் இந்த வாரம். ஏன்னா கொடுத்த வேலையை நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அழகா செஞ்சு முடிப்பீங்க. அதே போல உங்களுடைய சக ஊழியர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு பெருமளவில் கிடைக்கும். பிரத்தியாரால இந்த வாரம் நல்ல வகையில நமக்கு லாபங்கள் உண்டு, சந்தோஷங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்பமான வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது.